ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு லஞ்ச் மெனு வந்து வஞ்சர மீன் வச்சு குழம்பும் கொஞ்சம் ஒரு 5-6 பீஸ் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ நான் வந்து இந்த வஞ்சர மீனை வந்து ரெண்டா பிரிச்சுக்கணும். குழம்புக்கு பாதியும் வறுக்கிறதுக்கு பாதியும் பிரிச்சுக்கணும். இதுக்கு இப்போ இது குழம்புக்கு உண்டான மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, கல்லுப்பு, மஞ்சள் பொடி. இது வந்து வறுக்கிறதுக்கு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, சால்ட்டு, தூள் உப்பு, புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கேன். ஒரு ஒரு 10-15 சாம்பார் வெங்காயம். இது வந்து சைஸ் வந்து கொஞ்சம் பெருசா கட் பண்ணணும். மீன் குழம்பு, புளி குழம்புக்கெல்லாம் சன்னமா இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் தடிசா, அந்த லேயர் வந்து கொஞ்சம் தடிசா இருக்கும். அப்போ வதங்கும் போது நல்லா இருக்கும். இது வந்து ஒரு 3 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு, ஒரு 5-6 பச்சை மிளகாய். இது வந்து வாசனைக்காண்டி, இது வதக்கக்கூடாது. குழம்பு கொதிக்க மீன் போடும்போது இந்த பச்சை மிளகாயை போடணும். இது இந்த வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்காக. இப்போ ஒண்ணு ஒண்ணா செஞ்சிடலாம். இந்த தேங்காய் 3 பத்தை வந்து அரைச்சி மீன் குழம்பு இறக்க போற நேரத்துல குழம்புல தேங்காய் விடுறதுக்காக. இப்போ வந்து குழம்பு நம்ம எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து வச்சிடலாம். ஓகே, இப்போ வறுக்கிறதுக்கு உண்டான மீனை நம்ம வந்து பிரிச்சிடலாம். இந்த தலைப்பகுதியும் இந்த மாதிரி வால் பகுதியையும் குழம்புல போட்டுட்டு நடு பீஸ் எல்லாம் ஃப்ரை பண்ண வச்சுக்கலாம். இது வந்து குழம்புக்கு போதும். இது வந்து ஒரு 5-6 பீஸ் வந்து வறுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சால்ட்டு. லைட். இதுல கார்ன்ஃபிளவர்லாம் போட்டு பரட்டி கூட பஜ்ஜி மாதிரி போட்டு எடுக்கலாம். பட் அந்த அளவுக்கு நமக்கு சண்டே அன்னைக்கு ஹெவியா தேவையில்ல. இந்த சும்மா லைட்டா உப்பு மிளகாத்தூள் போட்டு வறுத்தாலே மீன் ரொம்ப டேஸ்டா இருக்கும். வஞ்சர மீன் கார்ன்ஃபிளவர்லாம் தேவையில்லை, அது வடை சுடுற மாதிரி ஆயிடும்.
தண்ணி ரொம்ப எக்ஸஸா இல்லாம அப்படியே மீன்ல ஒட்டினாப்புல இருந்தா போதும். இது அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். வெளியிலேயே போதும், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு இல்லை. அப்படியே வெளியிலேயே வச்சு இந்த கோட்டிங் வந்து அது உப்பு காரம்லாம் பிடிச்சிரும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். தண்ணி எக்ஸஸா இல்லை, அதான் ஒண்ணு. தண்ணி வந்து கம்மியா தெளிச்சு தெளிச்சு பிசையணும். இது அப்படியே ஊறட்டும் கொஞ்சம். அதுக்குள்ள மீன் குழம்பு கூட்டி வச்சிடலாம். இப்போ வானல் கூடி வச்சு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் சூடேறிடுச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வெடிச்சிருச்சு. பூண்டு வெங்காயம். இது மீன் குழம்பு. இது ரெண்டாவது குழம்பு. முதல்ல தேங்காய் ஊத்தாம வைப்பேன். இப்போ இது தேங்காய் ஊற்றி வைக்க போறோம். ஒரு ஒரு முறையும் ஒன்று ஒன்று செஞ்சு பார்க்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகும். சில ஊர்கள்ல வந்து மீன் குழம்புக்கு பூண்டே சேர்க்க மாட்டாங்க, வெங்காயம் தக்காளி மட்டும்தான் போடுவாங்க. ஆனா ஒரு சில ஊர்கள்ல வந்து பூண்டு சேர்ப்பாங்க. ஏனிக உடம்புக்கு எதெல்லாம் நல்லதோ அதெல்லாம் சேர்த்துடலாம். எந்த ஊர்ல எப்படி பூண்டு போட்டாலும் போடாட்டினாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பூண்டு வந்து அது அன்றாட சமையல்ல சேர்த்துக்கணும். வாய்வு வந்து நமக்கு வயிறு வந்து கேஸ் ட்ரபிள் இல்லாம இருக்கிறதுக்காக. வெங்காயம் பாதி வெந்துருச்சு, கொஞ்சம் நல்லா கலர் வந்தாச்சு. எப்பவுமே ஆயில் கம்மியா ஊத்தி செய்யணும். சொத சொதன்னு எண்ணெய் நிறைய இருக்கக்கூடாது. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கருவேப்பிலையும் அப்படியே கிள்ளி போட்டுக்கலாம். மீன் குழம்புல அது நல்லா வாசனை இருக்கும். இப்போ தக்காளி வந்து நல்லா அந்த அடி வந்து பிளாக் கலர்ல வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். எண்ணெய் கம்மியா இருக்கணும், தக்காளி ஆனா வேகணும்.
வடை சுடுற மாதிரி செய்யக்கூடாது. அப்படியே போட்டு பரட்டினா போதும். மண் சட்டியா இருந்ததுன்னா இன்னும் பெட்டரா செய்யலாம். ஏன்னா நம்ம கேஸ் அடுப்புல வந்து மண் சட்டி அந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியாது. மண் சட்டி வந்து படார்னு சில நேரத்துல வெடிச்சிடுது. அதனால விறகடுப்புனா ஓகே. அதனால வந்து ஆயில் இது பாருங்க, இந்த குழம்புல வந்து ஆயிலே இருக்காது. அப்படியே சும்மா பெரட்டி தான் எடுக்கும். சுத்தமா எண்ணெய் இருக்காது. அதுக்குதான் என்ன பண்ணணும்னா நம்ம பழைய வானல்ல செய்யணும். புது வானல்ல செஞ்சோம்னா ஆயில் வந்து எக்ஸஸா இழுக்கும், அது வந்து பழக்கத்துக்கு வராது. அதனால நம்ம பழைய வானலை யூஸ் பண்ணோம்னா நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி ஆயில் கம்மியா வச்சு செய்யணும். எல்லாமே நம்மளுடைய ஹெல்த் பெனிஃபிட்டுக்காக தான். ஏன்னா இப்ப எல்லாருமே 45, 50 தாண்டியாச்சு. இந்த நேரத்துல நம்மளுடைய உடல் நிலைக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரியான உணவுகளை நம்ம செஞ்சு சாப்பிடணும். ஈவன் வந்து மீன் ஃப்ரை கூட சாப்பிடக்கூடாது, குழம்பு மீனோட நிறுத்திக்கணும். ஓகே, ஓரளவுக்கு தக்காளி வெந்துருச்சு. இப்போ மிளகாத்தூள் இந்த ஆயிலே போட்டுக்கலாம். மிளகாத்தூளை போட்டு ரொம்பவும் தீச்சிடக்கூடாது, லைட்டா ஒரு பரட்டு பரட்டிட்டு புளி தண்ணி ஊற்றிடணும். போதும், இந்த அளவுக்கு பரட்டினா போதும். லைட்டா பரட்டணும், ரொம்ப கறி இருக்கும். இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாம். புளி தண்ணி நிறைய ஊற்றணும், ஏன்னா அப்பதான் வந்து அந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரும். புளி இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ள தேங்காய் அரைச்சிக்கலாம். குழம்பு நல்லா சுண்டி வரும்போது மீன் போட்டுக்கலாம். வஞ்சர மீன்லாம் சீக்கிரம் வெந்துடும். மீன் போடுறச்சு இந்த பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ நான் தேங்காயை அரைச்சிட்டு வந்துடுறேன். இது 10 நிமிஷம்.